ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் செப்டம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் முதலில் வெள்ளியின் விலையைப் பற்றி பார்க்கலாம் நேற்று ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது தேங்க்யூ ஃபார் வாட்சிங்